வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக நாம் நிலைவாசல்களில் வெள்ளிக்கிழமை பூஜை செய்வது மிகவும் சிறப்பாக கூறப்படுகிறது. காரணம், நம் குலதெய்வம் நிலைவாசலே நிரந்தரமாக இருப்பதாகவும் நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து கூறப்படுகிறது. நாம் முன்னவர்கள் காலத்திலே திருமணம் போன்ற விசேஷ நாட்களில் முதலில் நிலைவாசலுக்கே மாலைகள் பூக்கள் அணிவிப்பார்கள். மேலும் வாழை மரம் போன்றவை கட்டவும் செய்வார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நிலைவாசலில் நாம் வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது சிறப்பாகும். அப்படி நாம் வழிபாடு செய்யும்போது அதை பிரம்ம முகூர்த்த வேளையில் செய்வது மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும். அதிகாலை நாம் 4:30 மணிக்கே எழுந்து ஒரு 5:30 மணிக்குள் நிலைவாசல் பூஜை செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதை நாம் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியாவிட்டாலும் மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையாவது செய்வது சிறப்பாகும். இதற்கு நாம் குளித்து முடித்தவுடன் நிலைவாசலில் மஞ்சள் பன்னீரில் குழைத்து அதனுடன் சிறிய பச்சை கற்பூரமும் கலந்து கொண்டு அந்த கலவையை நாம் கீழிருந்து மேலாக நிலைவாசலில் தடவ வேண்டும். அப்படி தடவி விட்டு அதில் நாம் மஞ்சளும் குங்குமமும் வரிசையாக பொட்டாக வைக்க வேண்டும். இப்படி வைத்த அதையே நாம் குலதெய்வமாக பாவித்து நாம் சிறிதாக ஒரு மஞ்சள் விநாயகரையும் பிடித்து பூஜை அறையில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் எப்பொழுதெல்லாம் நிலைவாசலில் மஞ்சள் தடவுகிறோமோ அப்பொழுது ஒரு மஞ்சள் பிள்ளையாரும் பிடித்து வைத்து விடுவது நமக்கு மிகுந்த ஏற்றத்தை தரும். இப்படி நாம் செய்துவிட்டு பூஜை அறையிலும் விளக்கு ஏற்றிவிட்டு பின் நாம் சூடம் காண்பித்து வாசனை பக்திகளையும் காண்பித்து கற்பூரம் காண்பித்து பூஜைகளை நிறைவாக முடிக்கலாம். அப்பொழுது மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்வது நம் வீட்டிற்கு சகல சுபிட்சத்தையும் பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.